வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி போயிருக்காரு. டெல்லியில் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களை சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. நயினார் நாகேந்திரனோட தமிழக பாஜகவுடைய பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன் மற்றும் சுதாகர் ரெட்டி அவர்களும் கூட வந்து போயிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே நான் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன். புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியல் வந்து தயாராக இருக்கு. நயினார் நாகேந்திரன் தயார் செய்து வடபழனி முருகன் கோவிலில் வச்சு வழிபாடு செஞ்சு டெல்லி மேலிடத்துடைய ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்காரு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்டேட் கொடுத்திருந்தேன்ல. இந்த விஷயமாக தான் இப்போ நயினார் நாகேந்திரன் டெல்லி போயிருக்காரு. புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலுக்கு ஒப்புதல் வாங்குவதற்காக தான் டெல்லி போயிருக்காரு. ஜே பி நட்டா அவர்கள் இந்த புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலுக்கு ஒப்புதல் தெரிவித்ததாகவும் அமித்ஷா அவர்களுடைய ஒப்புதலுக்காக காத்திருப்பதாகவும் சில செய்திகள் வெளிவந்திருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. பாஜகவினர் குறிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. அதுல ஒரு பெரியவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சொல்ல சொல்ல மற்றவங்களும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. அடுத்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி முடிச்சோன்னே அண்ணாமலைக்கு ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கோஷம் போடுறாருங்க. கூட அண்ணாமலை நிற்கிறாரு. அண்ணாமலைக்கு ஜே அப்படின்னு அவர் சொன்ன உடனேயே அண்ணாமலை அவர்கிட்ட இல்லை இல்லை வேண்டாம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஒரு வீடியோ வைரல். நிறைய பேருக்கு டவுட்டு, அந்த பெரியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டு. அவர் பேர் பக்த வக்சலம், ரொம்ப ஃபேமஸான கார்டியாலஜிஸ்ட்டு, இதய மருத்துவ நிபுணர் தான் வந்து பக்த வக்சலம் அவர்கள். கேஜி ஹாஸ்பிட்டலுடைய ஹெட்டு, கோயம்புத்தூரில் சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதனுடைய ஹெட்டும் அவர் தான், அதனுடைய ஃபவுண்டரும் அவர் தான். முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் இருக்கார்ல, அவர் கையால் சிறந்த மருத்துவருக்கான விருதை வாங்கியவர் பக்த வக்சலம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபேமஸான கார் பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயன் இருக்கார்ல, அவருடைய பெரியப்பாவும் அவர் தான். ரொம்ப மிகப்பெரிய தொழிலதிபர், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுடைய லிஸ்ட்டில் ரொம்ப டாப்பில் இருக்கிறவர் பக்த வக்சலம் அவர்கள். அவர் தான் அண்ணாமலைக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காரு. அண்ணாமலை அந்த கோஷத்தை தடுக்க வந்து முயற்சி வந்து பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பாஜக தொண்டர்கள் ஷேர் பண்ணுறாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீதிமன்றம் இப்போ தமிழக அரசாங்கத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஏதாவது ஃபினான்சியல் எமர்ஜென்சியில் தமிழக அரசாங்கம் சிக்கி தவிக்குதா, பொருளாதார அவசர நிலையில தமிழக அரசாங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க தமிழக அரசாங்கத்தை பார்த்து. இதன் பின்னணி என்ன அப்படின்னா, ரேஷன் கடைகளுக்கு எண்ணெய் சப்ளை செய்யக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனத்துக்கு தமிழக அரசாங்கம் வழங்க வேண்டிய நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க கோரி அந்த தனியார் நிறுவனம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் தான் இப்போ நீதிமன்றம் தமிழகத்தில் நிதி நெருக்கடி நிலை நிலவுகிறதா, ரேஷன் கடைக்கு எண்ணெயை சப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு சேர வேண்டியது நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபா, அதை ரிலீஸ் பண்ணால் என்ன, ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காங்க நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்தை பார்த்து.
அடுத்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, பல தீவிரவாதிகள் போட்டு தள்ளப்பட்டாங்க. ஜெய்சி முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், இது மாதிரி தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் எலிமினேட் செய்யப்பட்டாங்க, நூற்றுக்கணக்கானோர். அந்த நேரத்தில் ஜெய்சி முகமது தீவிரவாத அமைப்பை சேர்ந்த டாப் கமாண்டர் அப்துல் அஜீஸ் இசார் அப்படிங்கிறவன், இந்தியா என்ன இப்படி பண்றீங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க இந்தியாவே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கான். அப்படி பேசின அவன் இன்னைக்கு மர்மமான முறையில் பாகிஸ்தானில் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜெய்சி முகமதுடைய டாப் கமாண்டர் இப்போ எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான். போன மாதம் இந்தியாவை மிரட்டினா, இந்தியாங்கிற நாடே இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு மிரட்டினா, இன்னைக்கு அவன் மர்மமான முறையில் போட்டு தள்ளப்பட்டிருக்கான். யார்? அன்னோன் கன்மேன் செய்யக்கூடிய சாகசங்கள் தான் இதெல்லாம். அன்னோன் கன்மேனுக்கு இந்தியாவில் ஃபேன் கிளப்பே வந்து கூடிய விரைவாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அடையாளம் தெரியாத நபர்களால் போட்டு தள்ளப்படுறாங்க. சமீப காலமாக இந்த எண்ணிக்கை அதிகரிச்சுக்கு இருக்கு. அதனால தான் இந்தியாவில் அன்னோன் கன்மேனுக்கு ஃபாலோவர்ஸ் பேஜஸ்ஸு, ஃபேன் பேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாலே இருக்குது. இப்போ ஜெய்சி முகமதுடைய டாப் கமாண்டர் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.